எனக்கு மூடநம்பிக்கை இல்லை. மைசூர் முதல் போயஸ் கார்டன் வரை. ஜெயலலிதா டைரி குறிப்புகள் முப்பத்தி ஒன்று. நாம் வேறொன்றுக்கு மிக தீவிரமாக திட்டமிட்டுக் கொண்டிருக்கும் போது சம்பந்தமே இல்லாமல் நமக்கு வேறொன்று நடக்கும். அதுதான் வாழ்க்கை. இது மேரி ஒர்த் காமிக் கதையை எழுதிய ஏலன் கூறியது. ஜெயலலிதா அப்பொழுது எதற்காக திட்டமிட்டுக் கொண்டிருந்தார் என்று தெரியவில்லை. அப்போது அவர் எதிர்பாராதது எல்லாம் நடந்தது. அவர் உதறித்தள்ளிய பாஜக தலைமையில் மத்திய ஆட்சி, அதில் சர்வாதிகாரங்களுடன் திமுக என அவர் எதிர்பாராதது அல்லது விரும்பாததெல்லாம் நடந்து கொண்டிருக்க, அல்லது இதை எப்படி எதிர்கொள்வது என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்க, ஏலன் கூறியது போலவே ஜெயலலிதாவுக்கு வேறொன்று நடந்தது. ஆம், மில்லேனியம் ஆண்டின் முதல் மாதமே, அதாவது ஜனவரி பன்னெண்டு இரண்டாயிரம் அவருக்கு சந்தோஷம் தருவதாக இல்லை. அவர் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மல்லிகாவிற்கு ஒரு ஊழல் வழக்கில் ஏழு ஆண்டு காலம் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. ஜெயலலிதா உள்ளுக்குள் உடைந்துதான் போனார். ஏனென்றால் அடுத்த நாள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் டான்சி வழக்கில் தீர்ப்பு. அதில் ஜெயலலிதா தான் முதல் குற்றவாளி. தீர்ப்புக்காக பதபதைப்புடன் காத்திருந்தார். அவர் பதபதைப்புக்கு காரணம் இல்லாமல் இல்லை. சில தினங்களுக்கு முன்புதான் அவரது ஆஸ்தான ஜோதிடர்கள் அவருக்கு இப்போது நேரம் சரியில்லை, நட்சத்திரங்களின் நகர்வுகள் சரியில்லை என்று கூறியிருந்தார்கள். இதற்கு முன்பே கணித ஜோதிடத்தின்படி ஜெயலலிதா என்ற தன் பெயரில் இறுதியில் மற்றும் ஒரு ஏவை சேர்த்திருந்தார். ஜோதிடர்கள் சொன்னபடி எல்லாவற்றையும் பச்சை வண்ணத்திற்கு மாற்றியிருந்தார். இருந்தும் இப்பொழுது ஜோதிடர்கள் கஷ்டகாலம் என்று கூறினார்கள். ஆனால் அவர்களே சில பரிகாரங்களும் சொல்லியிருந்தார்கள். அனைத்தையும் ஜெயலலிதா சிரமேற்கொண்டு செய்தார். விடிந்தது ஜனவரி பதிமூன்று. அது அந்த நாளுக்கான புது விடியலாக மட்டுமில்லை, ஜெயலலிதாவிற்கும் மன இறுக்கத்திலிருந்து ஒரு விடிவாகத்தான் இருந்தது. ஆம், டான்சி வழக்கிலிருந்து ஜெயலலிதாவை நீதிபதி எஸ் தங்கராஜ் விடுவித்தார். ஜெயலலிதா பெருமூச்சு விட்டார். தர்மம் வென்றது என்று கூறினார். வெகு நாட்களுக்கு பின் உண்மையாக இறுக்கம் தளர்ந்து புன்னகைத்தார். ஆனால் அந்த புன்னகை வெகு நாட்கள் நீடிக்கவில்லை. கொளுத்தப்பட்ட மாணவிகள். ஆம், வரிசை கட்டி நின்ற வழக்குகளில் ஒன்றாக கொடைக்கானல் பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கு தீர்ப்பு நாள் குறிக்கப்பட்டது. நிலக்கரி இறக்குமதி வழக்கிலிருந்து ஜெயாவை விடுவித்த நீதிபதி வி ராதாகிருஷ்ணன் தான் இந்த வழக்கையும் விசாரித்தார். ஜெயலலிதா கொஞ்சம் நம்பிக்கையாகத்தான் இருந்தார். ஆனால் இந்த முறை அவர் நம்பிக்கை உருப்பெறவில்லை. ஆம், ஜெயலலிதாவிற்கு இந்த வழக்கில் ஓராண்டு சிறை தண்டனை விதித்து ராதாகிருஷ்ணன் தீர்ப்பளித்தார். அவருக்கு மட்டுமல்ல, அவருடன் சேர்த்து முன்னாள் அமைச்சர் செல்வகணபதி, இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி பாண்டே, பிளசன்ட் ஸ்டேவின் உரிமையாளர்கள் ராகேஷ் மிட்டல், சண்முகத்திற்கும் இந்த வழக்கில் தண்டனை வழங்கப்பட்டது. தீர்ப்பு வந்ததும் ஜெயலலிதா நிலை குலைந்து போனார்.
இதனால் தானோ என்னவோ பின்னொரு நாள் கரண் தபாருக்கு அளித்த பேட்டியில் கோபமாக, நான் ஒன்றும் மூடநம்பிக்கை கொண்டவள் இல்லை, எனக்கு ஜோதிடத்தில் ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை என்று சொன்னாரா என்று தெரியவில்லை. சரி, விட்ட இடத்திலிருந்து தொடங்குவோம். தீர்ப்பு குறித்த செய்தி போர் ஜி வேகத்தில் பரவியது. பிப்ரவரி இரண்டு இரண்டாயிரம் ஆண்டு தமிழகமெங்கும் வன்முறை வெடித்தது. பேருந்துகள் கொளுத்தப்பட்டன. ஒரு கட்டத்தில் வன்முறை எல்லை மீறிச் சென்றது. தர்மபுரி மாவட்டத்தில் ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்கியம்பட்டி பகுதியில் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக மாணவிகள் பயணித்த பேருந்து தீ வைத்து கொளுத்தப்பட்டது. உயிருடன் மூன்று மாணவிகள் காயத்ரி, கோகிலவாணி, ஹேமலதா ஆகியோர் பேருந்துக்குள்ளேயே தீயில் கருகி உயிரிழந்தனர். தமிழகமே விக்கித்து நின்றது. இப்போது கட்சி தலைமையிடம் நல்ல பேர் எடுப்பதற்காக போராட்டம் செய்வதற்கு முன் அனைத்து நிருபர்களுக்கும் தகவல் கொடுக்கிறார்கள் அல்லவா கட்சிக்காரர்கள். அப்போதும் அதுபோலதான் செய்திருந்தார்கள். அனைத்து தொலைக்காட்சிகளுக்கும் தகவல் கொடுத்தனர். அவர்கள் முன்னிலையில்தான் பேருந்தை எரித்தனர். அதனால் அனைத்து தொலைக்காட்சி கேமராக்களிலும் இந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. அவர்கள் மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பினர். பயம்தான், பயம் கொள்ள வேண்டும். அதிமுக மற்றும் ஜெயலலிதாவின் நிலை இவ்வாறாக இருக்க உச்சநீதிமன்ற தலையீட்டால் மீண்டும் டான்சி வழக்கு விசாரணைக்கு வந்தது. சிறப்பு நீதிமன்றம் விசாரித்தது. இந்த முறை அந்த வழக்கில் ஜெயலலிதாவிற்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இன்னும் சில நாட்களில் சட்டமன்ற தேர்தல். என்ன செய்வதென்று தெரியாமல் ஜெயலலிதா கொஞ்சம் திணறித்தான் போனார். சில நாட்கள் போயஸ் கார்டனிலிருந்து வெளியே வராமல் இருந்த ஜெயலலிதா கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலுக்கு சென்றார். மனம் உருக வேண்டினார். பின் அதிமுகவின் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அந்த உரை நான் வீழ்ந்து விடவில்லை என்பதாக இருந்தது. அந்த உரை நாம் பயம் கொள்வதற்கு ஒன்றுமில்லை, பயம்தான் பயம் கொள்ள வேண்டும். என்னை மக்கள் மன்றத்தில் வீழ்த்த திராணியற்ற கருணாநிதி பொய் வழக்குகள், சிறப்பு நீதிமன்றங்கள் மூலம் என்னை வீழ்த்த பார்க்கிறார். எத்தனை கருணாநிதி வந்தாலும் என்னை எதுவும் செய்ய முடியாது. மீண்டும் நான் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயம் கருணாநிதியை கைது செய்வேன் என்று கூறினார். அதுவரை துவண்டிருந்த அதிமுகவினர் உற்சாகம் கொண்டனர். தேர்தலுக்கு தயாராகினர். தொடரும்.